பரிகாரியான இயேசுவை நோக்கி காலை ஜெபம். படைகளின் கடவுளாகிய ஆண்டவரே! அன்பின் விண்ணகத் தந்தையே! இரக்கமுள்ள இயேசுவே! வழிநடத்தும் துணையாளரே! தூய ஆவியானவரே! இன்றைய நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம்! அவருடைய பெயரை அறிக்கையிடுவதன் வழியாக நம் உதடுகள் செலுத்தும் காணிக்கையே இப்புகழ்ச்சி பலியாகும். எபிரேயர் பதிமூன்று பதினைந்து. நம்முடைய கடவுளை புகழ்ந்து பாடுவது நல்லது; அவரைப் புகழ்வது இனிமையானது அதுவே ஏற்புடையது. திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்து ஏழு ஒன்று. உம்மை போற்றுகின்றோம்! புகழ்கின்றோம்! வணங்குகின்றோம்! வாழ்த்துகின்றோம்! நன்றி செலுத்துகின்றோம்! வல்லமை உடையவரே! மீட்பளிப்பவரே! இரட்சிப்பவரே! பரிகாரியே! பலியானவரே! உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்! இளம் வயதிலே தாவீதை தேர்ந்து கொண்டவரே! இன்றைய இளைய சமுதாயத்தினரை தீய பழக்க வழக்கங்களிலிருந்து மீட்டு பாதுகாத்து வழிநடத்துமாறு ஜெபிக்கிறோம். உம்மை போற்றுகிறோம்! தமக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது; எனவே சாத்தான் சாத்தானை விரட்டாது என்பதை இயேசு உறுதிப்படுத்துகிறார் என காண்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் வாக்கு மாறாதவராக, மறவாதவராக இருக்கிறவரே! மகிமைக்கு பாத்திரரே! மங்காத பேரொளியாய் இருக்கிறவரே! உம்மை போற்றுகின்றோம்! அன்று மரியன்னையின் தலைமையில் கூடி ஜெபித்தபோது பெற்றுக்கொண்ட பெந்தெகோஸ்தே அனுபவங்கள் அன்று திருத்தூதர்களுக்கு கிடைத்தது போல இன்றைக்கும் நாங்கள் கூடி ஜெபிக்கும்போது அப்படிப்பட்ட வல்லமையுள்ள ஆவி, ஒருமனப்பாட்டின் ஆவியையும் பொழிந்து குடும்பங்கள், திருச்சபை, நற்செய்தி இயக்கங்கள் ஒன்றிணைந்து இறை அரசு கட்டப்பட வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். நீரே எங்களுக்கு ஆதியும் அந்தமுமாக இருப்பதால், தலைமுறை தலைமுறையாய் அடைக்கலமாய் இருப்பதால் உம்மை நோக்கி பார்த்து உமது கரம் தந்து உமது வல்லமையுள்ள பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.